Hey guys, welcome to my channel. Yes, இந்த ஹோண்டா ஃபிட் கார் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் அவங்களோட கையில் 19,75,000 ரூபா நீங்கள் கொடுத்துட்டு மிச்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட நிற்கிது. அது எத்தனை மாதம் லீசிங்கோட நிற்கிது, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி கட்டணும், அப்படி மாதம் மாதம் கட்டி முடிய டோட்டல் லீசிங் எவ்வளோ வரும், அதோட அவர்கிட்ட கையில் கொடுக்குற தொகையும் லீசிங்கையும் சேர்த்தா இந்த காருடைய மொத்த பெறுமதி எவ்வளோ வரும்னு சொல்லி எல்லாம் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒருக்கா ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். வீடியோவை நீங்கள் கிளியராக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் விளங்கும். அப்படியே A to Z உங்களுக்கு கிளியராக சொல்லித்தரேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனல் மெம்பர் ஆகுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னுடைய ஃபேஸ்புக்கில் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பர் ஆகி ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிங்கன்னா என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு முன்னாடியே என்னுடைய சேனல் மெம்பர்ஸுக்கு ஒரு 2 டேஸ் முன்னாடியே நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன் இந்த வீடியோ. அப்புறம் அவங்களுடைய கண்டாக்ட் நம்பர் எல்லாம் முன்னாடியே நான் கொடுத்துருவேன். அப்போ நீங்களும் என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் வீடியோ வாரத்துக்கு முன்னாடியே இந்த வாகனத்தை பற்றிய தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்கு இப்போ நாங்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது கரெக்டாக எத்தனை ஆண்டு தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2008ஆம் ஆண்டு 2008 இது தயாரிக்கப்பட்டது. இதில் ஓட்டோ கியர் வசதி இருக்குது. அப்புறம் நல்ல கண்டிஷனில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. பெரிய பெரிய டேமேஜ்கள் இல்லாமல் லீசிங்கோட விற்பனைக்காக இருக்குது. ஓகே, கிளியராக கேளுங்க, நான் உங்களுக்கு லீசிங்கை பற்றி சொல்ல போகிறேன். இந்த கார் உங்களுக்கு ஓகே, நீங்கள் எடுக்க போகிறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் அவருக்கு நீங்கள் 19,75,000 ரூபா நீங்கள் அவருக்கு டவுன் பேமெண்ட்டாக, அதாவது அவர்கிட்ட கையில் காசாக கொடுக்கணும். 19,75,000 அப்படி கொடுத்துட்டு உங்களுக்கு 51 மாதத்துக்கு லீசிங் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 37,400 ரூபா படி உங்களுக்கு 51 மாதத்துக்கு நீங்கள் இன்னும் கட்டணும். ஓகே, இதை பற்றிய கணக்கு சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. அப்படி நீங்கள் 37,400 ரூபா படி 51 மாதத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால் லீசிங் மட்டும் எவ்வளவு வருமென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கட்ட வேண்டி இருக்கிற லீசிங் தொகை மட்டும் எவ்வளவு கரெக்டாக வருமென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 19,07,400 ரூபாய் வருது. சரி, ஒரு 19 லட்சத்தை போடணும். அதாவது நீங்கள் 37,400 படி 51 மாதத்துக்கு லீசிங் கட்டி முடியும் போது லீசிங் மட்டும் 19,07,400, 19 லட்சம் ரூபா நீங்கள் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, 19 லட்சம் ரூபா லீசிங் காசு இன்னும் கட்டணும். அவற்றை கையில் நாம் கொடுக்க வேண்டிய தொகை 19,75,000 இன்னும் கொடுக்கணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டல் இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மொத்த பெறுமதி தான் இதோட காருடைய என்ன சொல்கிறது பெறுமதியாக இருக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய லீசிங், கட்ட வேண்டிய லீசிங் காசும் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு ரெண்டையும் கூட்டினீங்கன்னா தான் இதோட மொத்த பெறுமதி வரும். அப்படி பார்க்கும்போது இந்த காருடைய மொத்த பெறுமதி எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 38,82,400 ரூபாய் வருது. 38,82,000 இந்த காருடைய மொத்த பெறுமதி வருது. இந்த ஹோண்டா ஃபிட் இந்த காரோட பெறுமதி அவ்வளோ வருது. ஓகே, I think நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்லி முடிச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு அதிகமாக டீட்டெயில்ஸ் தெரியணும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இதை விற்பனை செய்ய இருக்கிறோட நீங்கள் நேராக கதைங்க. இந்த லீசிங் குறைக்கிறது அதை பற்றியெல்லாம் நீங்கள் அவங்கள கதைக்கலாம். இதில் நீங்கள் உங்கள்கிட்ட வசதி இருந்ததுன்னு சொன்னால் மாதம் 37,000 கட்டாமல் ஒரு 50,000 1 லட்சம் கட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் வேகமாக லீசிங் காசு கட்டி முடிச்சிடலாம். முடிக்கும்போது உங்களோட வாகனமும் உங்களுக்கு லாபமாக இருக்கும். கட்டாயம் நான் ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்கு கட்டாயம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால், அதிகமானவங்க இப்படி வெஹிக்கிளை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஒரு சின்ன அட்வான்ஸை கொடுத்துட்டு ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு அதை வாகனம் விற்க இருக்கிறவங்க சொல்கிற பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வாகனம் நாளைக்கு நாளைக்கு போயிடும், நீங்கள் ஒரு அட்வான்ஸ் தந்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணி வைப்பேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் உடனே அட்வான்ஸை போடுவீங்க, போட்டுட்டு வாகனத்தை பார்க்க மாட்டீங்க, ஜஸ்ட்டு அட்வான்ஸை போட்டு வெயிட் பண்ணுவீங்க. அவங்க அப்புறம் அந்த நம்பர் ஒன்றுமே ஒர்க் பண்ணாது. இது 4-5 பேர் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு, அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கிற நீங்கன்னு சொன்னால் எப்படித்தான் ஸ்ரீலங்கா சுற்றி பார்க்க போனாலும் உங்களுக்கு ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் அந்த பைக்கில் போய் பார்க்கலாம். மீனக்கட்டு போனீங்கன்னு சொன்னால் அவ்வளவு காசும் இல்லை, நீங்கள் போய் வர போக்குவரத்து காசு. சும்மா நீங்கள் வாகனத்தை பார்க்காம தயவு செய்து அட்வான்ஸ் காசில் போடாங்க. ஒரு சின்ன அட்வைஸாகவும் இருக்கட்டும், ரிக்வெஸ்டாக இருக்கும். மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.